نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. وقد قال الله تعالى في حبيبه تعليمه وتقريمه ومؤمنه وآمره: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله، الحمد لله. நம்மெல்லாம் அனுதினமும் அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களை நாள்தோறும் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் கொடுத்த இந்த பாக்கியம் என்பது அளவற்ற அருள் என்ற சொல்லுக்கு ஏற்ற ஒரு அந்த அளவிற்குள்ள பயனுள்ளதாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த அழகிய திருநாமங்களை நம்முடைய பாவியான நம்முடைய பாவத்திலே தத்தளிக்கின்ற அந்த நாவின் மூலமாக நாம் அனுதினமும் சொல்லுவதன் பொருட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உள்ளத்தை அதிகப்படுத்துவார். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஒவ்வொரு திருநாமங்களை நாம் உணரும் பொழுது அல்லாஹ்வுடைய அந்தஸ்தையும், அல்லாஹ் ஒருவனே நம்முடைய இறைவன், நாம் எல்லாம் அடிமை என்ற ஒரு உச்சக்கட்ட ஒரு எண்ணத்தை நம் மனதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மஜ்லிஸின் பொருட்டால் நம் அனைவருக்கும் தருவார். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நாம் அனுதினமும் அழகிய திருநாமங்கள், அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களை பார்த்து வருகின்றோம். அல்லாஹ்வுடைய கிருபையால் நாள்தோறும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் வாயிலாக நாள்தோறும் பார்த்து வருகின்றோம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற அந்த இரண்டு இஸ்முகள் என்று சொன்னால் அல்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒட்டுமொத்த உலகத்தையுமே ரொம்பவுமே அழகாகவும் ரொம்பவுமே பிரமிப்பாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைச்சிருக்கான். நம்ம எல்லாம் சிந்திக்கணும் ஒவ்வொரு விஷயத்தையுமே. நம்ம நல்லா நினைச்சு பார்த்தா தெரியும், ஒவ்வொரு விஷயமுமே அது வரும் பொழுது இதுதான் சாதாரண ஒரு மனுஷன் வந்தான் அப்படி நம்ம தந்தை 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 முதல்ல போயிட்டே இருக்கிறோம். ஆனா கடைசியில் நம்ம முடிக்கிறப்பதான் தெரியும், ஒட்டுமொத்த உலகத்தை ஒரு கையில் கொண்டு வந்துள்ள ஒரே ஒரு இறைவன், அதாவது இறைவன் என்பது இருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அல் பர் என்ற அந்த அர்த்தத்தை நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த விஷயங்கள் நலவை வந்து நாடுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவன் மட்டும்தான் நலவை நாடக்கூடியவனாக இருக்கின்றான், நலவை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப நம்ம செய்யறது ஒருத்தர் உதவி செய்தாலே அது நமக்கு நலவு கிடையாதுன்னு சொன்னா அது நலவு கிடையாது. அது அல்லாஹ்வின் மீது வந்த உதவியை தவிர நமக்கு நலவு கிடையாது. இப்போ எவ்வளவு பணக்காரர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவோ பணக்காரர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவோ சம்பாதிக்கிறாங்க, எவ்வளவு எவ்வளவு வீடுகளை கட்டுறாங்க, எவ்வளவு எவ்வளவு ஏழைகளுக்கு தானங்கள் செய்யறாங்க. ஆனா ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்குன்னு சொன்னா கிடையாது. அதே மாதிரி ஏழ்மையான ஒரு வீட்டுல ஒரு ஏழ்மையான நபர்கள் கொண்ட குடும்பத்துல அழகான விஷயங்களை கொண்டு அன்பையும் மக்களையும் கொண்டு அந்த பரக்கத்தை கொடுக்கின்ற ஒரு விஷயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாடிய ஒரு நலவில் மட்டும்தான் என்று நாம் புரிய வேண்டும். அது மட்டுமில்லாமல் நீ எவ்வளவு பெரிய இடத்தில் இருந்தாலும் அல்லாஹ் உனக்கு அந்த நலவை, உனக்கு அந்த நன்மைக்குரிய விஷயத்தை தரவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்துல நீ எந்த மூலைக்கு சென்றாலும், இந்த உலகத்துல நீ எந்த மூலைக்கு சென்றாலுமே நான் இங்கே போனா முன்னேறிடுவேன். அதான் இப்போ ஒண்ணெல்லாம் சொல்லுவாங்க, நம்ம இந்த ஊருக்கு அந்த ஊருக்கு போனா அது பணக்கார ஊரு, போனாலே வாழ வைக்கிற ஊரு, வந்தா வாழ வைக்கிற ஊரு அப்படின்னா வாய் வார்த்தை சொல்றாங்க. ஆனா நலவை அல்லாஹ் அந்த இடத்துல நமக்கு வைத்திருந்தால் மட்டும்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த நம்ம நலவுடைய பரக்கத்து நமக்கு கிடைக்கும். நம்ம சாதாரணமா இவ்வளவு விஷயங்கள் சொல்றோம், அல்லாஹ் இதை நமக்கு கொடுத்திருக்கிறான், சாதாரணமா சொல்றோம் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கான். ஆனா அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான் என்று நம்ம இந்த அச்சத்தோடு எனக்கு கொடுத்திருக்கிறான், இப்படிப்பட்ட பாவிக்கு கொடுத்திருக்கிறான் என்ற உணர்வோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை மற்ற நபர்களுக்கு கொடுப்பாங்க, இந்த மற்ற நபர்களுக்கு கொடுப்பாங்க, இந்த நபர்களுக்கு கொடுத்திருக்கிறான் ஒரு பெருந்தன்மையோட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அதிக அதிக சுக்ர் செய்யணும், அதிக அதிக நினைவு கூர்வு செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை சாதாரணமா படைக்கல. அல்லாஹ் நமக்கு படைத்த ஒரு நோக்கம் அவனை திக்ர் செய்வதற்காகவும் அவனை வணங்குவதற்காகவும் தவிர வேறு எதற்காக அல்லாஹ் படைக்கின்றார் சொல்கின்றான். அல்லாஹ் வணங்குவது என்பது வணக்கத்திலும் குறிப்பாக அந்த திக்ர்கள் இருக்கிறது. அப்ப அந்த திக்ர்கள் மூலமா நம்ம எப்படி அல்லாஹ் நினைவு கூறுவது? அதுதான் இந்த அழகிய மஜ்லிஸ் நமக்கு அழகாக உங்களுக்கு உணர்த்தி காட்டுவது மட்டுமில்லாமல் நம்முடைய உணர்வுகளை உள்ளர்த்தமாக கொண்டு வந்திருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான நலவுகளையும் தந்திருக்கின்ற அப்படிப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நம்முடைய இந்த உள்ளம் உருகி அல்லாஹ்விடத்திலே அந்த அழகிய அந்த திருநாமத்தை, அந்த அழகிய இஸ்மை நாம் ஓதுவோம். யா பர்ரு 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 யா பர்ரு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா விஷயங்களுக்கும் நமக்கு நலவை நாடுகின்ற அப்படிப்பட்ட இறைவனை நாம் துதித்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய இந்த நலவுகளை, அதாவது சில நேரத்தில் நமக்கு வந்து அந்த விஷயம் வந்து என்னடா அல்லாஹ் நமக்கு தரலே நம்ம நினைச்சிட வேணாம். ஒரு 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 தவறான ஒரு விஷயம், அதாவது ஹைரும் ஷர்ரும், அதாவது அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் நல்லது என்பதை நாம் நல்ல ஒரு சிந்தனையோடு இருக்க வேண்டும். அதை நாம் தவறிவிடக்கூடாது. ஒரு நமக்கு கெடுதி இருக்குன்னா அது கெடுதி கிடையாது, அல்லாஹ் அதை தவிர்த்த வேற ஒரு நல்லவை நமக்கு வைத்திருக்கின்றான் என்ற அந்த எண்ண ஓட்டத்தை நம் மனதிலே ஆழமாக பதிய வைக்க வேண்டும். அல்லாஹ் ஒரு விஷயத்தை நமக்கு ஆசைப்பட்டதை கொடுக்கவில்லை என்று நாம் எங்கென்றும் கவலைப்பட்டுவிடக்கூடாது. அல்லாஹ் நமக்கு இதை விட சிறந்த ஒன்றை வைத்திருக்கிறான் என்பதை இந்த அழகிய திருநாமத்தின் மூலமாக நாம் கற்றது மட்டுமில்லாமல் நாம் கற்றதை நம்முடைய காலம் முடியும் வரை அந்த நினைவிலே இருக்கக்கூடிய அந்த அழகிய அந்த வழக்கத்தை அல்லாஹ் நமக்கு அனைவருக்கும் தந்திருவானாக. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய நல்ல விஷயம் தௌபா. அதாவது எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன், தௌபாவை ஏற்கக்கூடியவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மட்டும்தான். அதாவது நாம் செய்கிற பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஒரே ஒரு இரட்சகன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நம்ம எவ்வளவு பாவங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். சாதாரணமா நம்ம என்ன நினைச்சு பார்க்கணும். நம்முடைய அதான் சொல்லுவாங்க, அந்த நேரம் என்பது பொன்னான நேரம், மக்ரிபுடைய நேரம் என்பது பொன்னான நேரம். அந்த நேரத்துல நீங்க அழகிய துஆக்கள் அல்லாஹ்விடத்துல கேளுங்க. உங்களுடைய கஷ்ட குறைகளை, உங்களுடைய பாவங்களை அல்லாஹ்விடத்துல கேளுங்க. பாவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட தௌபாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை தவிர வேறு எவரும் மன்னிக்க முடியாது. ஒரு முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஒரு சஹாபி வந்து வந்தார். அந்த சஹாபி எப்படின்னு சொன்னா, அதாவது ஏதாவது ஒரு ஊருடைய ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு அதாவது ஒரு உடல் மையத்தாயிடுச்சு, ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னா அந்த அந்த உடலை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா புதைச்சிருவாங்க. அந்த புதைச்ச உடலை என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, அந்த சஹாபி எல்லா நபர்களும் போனதுக்கு அப்புறம் அந்த குழியை தோண்டி அதுல இருக்க அந்த கஃன் துணி எடுத்துருவாங்க. அந்த கஃன் துணியை எடுத்து மறுபடியும் என்ன பண்ணிடுவாங்க, அந்த மண்ணை போட்டு அந்த கஃன் துணியை யாரை வியாபாரம் செய்து என்ன பண்ணுவாங்க, வித்துருவாங்க. இது என்ன பண்ணுவாங்கன்னா வழக்கமா என்ன பண்ண வச்சிருந்தாங்க. தினமும் என்ன மாதிரி இது மாதிரி ஏதாச்சும் மூத்தாயிடுச்சுன்னு சொன்னா எல்லா நபர்களும் போனதுக்கு அப்புறம் அவங்க போய் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் அந்த குழியை வெட்டி அவங்களுக்கு அந்த கஃன் துணியை எடுத்துட்டு மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, போட்டுட்டு என்ன பண்றாங்க வந்துடுவாங்க. இதே போல பல காலங்கள் போது ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு பெண் மௌத்தாகிறது. ஒரு பெண்மணி மௌத்தாகிறாங்க. ஒரு பெண்மணி மௌத்தாகிறாங்க. அவங்கள என்ன பண்றாங்க, அடக்கம் செய்யறாங்க. அடக்கம் செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்தார் என்ன பண்றாங்க, கடைசி வரைக்கும் தான் என்ன பண்றாங்க, போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் எல்லாம் போயிட்டாங்கன்னு பார்த்ததுக்கு அப்புறம் நபர் மறுபடியும் அந்த குழியை பார்க்கறாரு. அந்த குழியை தோன்றாரு. அந்த குழியை தோண்டி அந்த கஃபன் என்ன பண்றாரு, எடுக்கிறாரு. அந்த கஃபனை அந்த எடுக்கிறப்ப அந்த பெண்ணுடைய, அதாவது ஒரு மையத்தான உடல் தான் இருந்தாலுமே அந்த பெண்ணுடைய அந்த அழகுல, அதாவது அந்த பெண்ணுடைய அந்த அழகுல இருந்து அது ஒரு மையத்தான ஒரு உடல் என்று கூட அந்த சஹாபி அந்த நேரத்துல பார்க்காம தவறு செஞ்சாங்க. ஒரு மையத்தான ஒரு உடல் கூட என்ன பண்ணிட்டாங்க, தவறு செஞ்சுட்டாங்க. அப்படி தவறு செய்யறப்ப அந்த இறந்த உடல் சொல்லுவா, நீ அல்லாஹ்வுக்கு பயப்படவில்லையா என்பதாக அந்த பெண், அந்த இறந்த அந்த பெண்மணி சொன்ன உடனே இவருக்கு பயத்துல என்ன பண்ண தெரியாம பதறி ஓடுகிறார். பதறி ஓடி போய் அவர் என்ன பண்றாரு சொன்னாங்க, பதத்திலே இருக்கிறாரு. அடுத்து நான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி நான் என்ன பண்றேன், இந்த மாதிரி கஃபன்கள் நான் என்ன பண்றேன், திருடக்கூடியவங்களா இல்லையா யா ரசூலுல்லாஹ், ஒரு பெண்மணியை இந்த மாதிரி அந்த கஃபன் எடுக்கிறப்ப நான் தவறு செஞ்சுட்டேன் யா ரசூலுல்லாஹ், எனக்கு மன்னிப்பு இருக்கா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டேன் என்பதாக சொன்னாங்க. நம்ம சிந்திக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அதாவது அவங்க சொல்லுகிற எல்லா வார்த்தைகளுமே அது உண்மையாக தான் இருக்கும். அவங்க சொல்ற எல்லா விஷயமுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்வதாக இருப்பான். அதே போல அவர்கள் பயந்துட்டாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லிட்டாங்களே, எனக்கு எந்த ஒரு பாவ மன்னிப்பு இல்லையா, என்னுடைய பாவத்திற்கு எந்த ஒரு பாவ நஷ்டமும் இல்லையா என்பதாக அந்த நபர் பதறி தம்முடைய எல்லா வேலையும் தொழுது அழுது, அதை எந்த அளவுக்கு அல்லாஹ் சொன்னா அந்த அழுகையின் மூலமாக தம்முடைய எல்லா நிலையும் தம்முடைய அந்த உடலுடைய அமைப்புகளை மாறி விலகி போய்விட்டாராம். அந்த அளவுக்கு அழுத பிறகு அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது ஜிப்ரீல் மூலமாக சொன்னான், அந்த நபர் என்ன பண்ணுங்க, கூட்டிட்டு வாங்க, அவருக்கு மன்னிப்பு என்பது கிடைக்கிறது என்பதாக சொன்னாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ் ஒருவன் மட்டுமே தௌபா எல்லாத்தையும் ஏற்கக்கூடியவன், அவர்களுடைய பாவத்தை மன்னித்து நான் என்பதாக அழகியமான அந்த நபர்கிட்ட சொல்லும் பொழுது அந்த நபர் அந்த சந்தோஷத்துல பூரிச்சு போய், யா அல்லாஹ், அப்படிப்பட்ட நீ இரட்சகனாக இருக்கிறியே, எல்லா பாவத்தையும் மன்னிக்கக்கூடிய இறைவா என்பதாக அந்த நிலையும் அழுது கொண்டிருந்தாங்க. அப்ப நம்ம சிந்திக்க வேண்டும், எப்படிப்பட்ட நிலையிலும் எந்த ஒரு நிமிடத்திலும் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாவத்திற்கு, நம்முடைய எவ்வளவு பாவம் செய்கிறோமோ எல்லா பாவத்திற்கும் நம்முடைய தௌபா என்பது நமக்கு இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த தௌபாவை ஏற்கக்கூடிய ஒரே ஒரு இரட்சகன் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ற அந்த ஒரு ஆழமான பதிப்பை நம்முடைய மனதில் நம்ம பதிக்கணும். அது தௌபா என்பது என்ன தெரியுமா? நம்முடைய பாவத்தை செஞ்சுட்டு மறுபடியும் செஞ்சுட்டு மறுபடியும் தௌபா செஞ்சுப்போம், மறுபடியும் தௌபா செஞ்சுட்டு மறுபடியும் மறுபடியும் செஞ்சுப்போம். அது தௌபா கிடையாது. தௌபா என்பது நம்முடைய பாவத்தை உணர்ந்து, யா அல்லாஹ், இனிமே உம்முடைய வாழ்வில இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன்டா ரப்பே என்று கையேந்தி அல்லாஹ்விடத்திலே அழுது புலம்பி கேட்பது என்பது தான் தௌபாவாக இருக்கிறது. இதை நாம் நம்முடைய மனதிலே இருந்து நம்முடைய மனதிலே வைத்து நாம் எந்தெந்த பாவங்களை எல்லாம் செய்தோமோ அப்படிப்பட்ட பாவத்தை நினைத்த வண்ணமாக அல்லாஹ்விடத்திலே அந்த அழகிய திருநாமத்தை சொல்லி நம்முடைய அழகான மஜ்லிஸை நிறைவு செய்வோம். யா தவ்வாபு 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 யா தவ்வாபு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த அழகிய திருநாமங்கள் மூலமாக நம்முடைய எல்லா விதமான பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து அருள்வானாக. மேலும் எந்தெந்த பாவங்களை எல்லாம் நாம் செய்தோமோ, செய்ய நினைக்கின்றோமோ, அதன் நினைவுகளை உடைத்து அல்லாஹ்விடத்தில் நாம் மன்றாடி துஆக்களை கேட்டு நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்த நிலையிலே நாளை சொர்க்கத்திலே அல்லாஹ்வுடைய திருமுகத்தை காணக்கூடிய பெரும் பாக்கியத்தை ஏக இறைவன் இந்த மஜ்லிஸின் பொழுது நம் அனைவருக்கும் தந்து புரிவானாக. மேலும் இந்த மஜ்லிஸிலே யார் யாரெல்லாம் நடத்த உதவி செய்தார்களோ, அந்த ஏற்பாடு செய்தார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு கிருபையும் அவருடைய குடும்பத்திலே செல்வாக்கையும் அவருடைய மனதில் இருந்த பரக்கத்துகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்து புரிவானாக. யா அல்லாஹ், இந்த உன்னுடைய அழகிய திருநாமங்கள் பொருட்டால் உன்னிடத்திலே கையேந்தி கேட்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ஒட்டுமொத்த பாவத்தையும் மன்னித்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாளை மறுமையிலே உன்னை காணக்கூடிய பெரும் பாக்கியத்தை தந்தது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய மரணத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டு அவர்கள் எங்களுக்கு கலிமா சொல்லும் வண்ணமாக நம்முடைய மரணத்தை எங்களுக்கு அழகிய கலிமா சொல்லும் வண்ணமாக எங்களுக்கு அந்த மரணத்தை தந்து புரிவானாக என்ற ஒரு அழகிய துஆக்களை கொண்டு இந்த மஜ்லிஸை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.